டிசம்பர் ஐந்தாம் தேதி பல்லாவரம் மலைமேடு பகுதி தாம்பரம் மாநகராட்சி பதிமூன்றாவது வார்டில் ஏற்பட்ட அந்த குடிநீரில் கழிவுநீர் கலந்த பிரச்சனையில் அவசர அவசரமாக அமைச்சர் அன்பரசன் அவர்கள் ஓடி வந்து பத்திரிகையாளர்களுக்கு விளக்கம் கொடுத்த விதம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். அன்றே அவர் அவசர அவசரமாக எந்த பிரச்சனைக்கு ஓடி வந்தாலும் அதில் ஏதோ மிகப்பெரிய மர்மம் இருக்கின்றது என்பதை எதிர்கட்சிகள் உணர்ந்த காரணத்தினால் நாங்களும் களத்தில் இறங்கி தலைவர் அண்ணாமலை அவர்கள் அன்று மதியமே ஒரு அறிக்கையை வெளியிட்டார். நீங்கள் பேசிய பேச்சு முறையற்றது. ஒரு மக்கள் குடிநீர் பிரச்சனையில் இருக்கும்போது இத்தனை பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பொழுது நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு பொறுப்பற்ற பேச்சை ஒரு அமைச்சர் பேசியிருக்கக்கூடாதுன்னு சொன்னார். அதனைத் தொடர்ந்து சம்பவங்கள் நடைபெற்றது. கிட்டத்தட்ட அடுத்த நாள் மருத்துவமனையில் எங்களுடைய முன்னாள் ஆளு முன்னாள் ஆளுநர் எங்களுடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பார்த்தாங்க. நாங்களும் அன்றைக்கே, அதாவது சம்பவம் நடந்த ஐந்தாம் தேதியே தலைவர் அவர்களுடைய ஆலோசனைப்படி அவருடைய உத்தரவின்படி நானும் மருத்துவமனைக்கு போய் எல்லாத்தையும் விசாரித்து அந்த பகுதியெல்லாம் சுற்றி அன்றைக்கே நான் பத்திரிகையாளரை சந்திக்கும் போது ஒரு தகவலை சொன்னேன். நாங்களும் அந்த பகுதியில் குடிநீர் எடுத்திருக்கோம், நாங்களும் இருபத்தேழு விதமான பரிசோதனைக்கு அனுப்ப போகிறோம், எங்களுக்கு அந்த அறிக்கை வந்தவுடன் நாங்கள் உங்களை சந்தித்து உண்மையை சொல்லுவோம்னா இன்று காலை அந்த அறிக்கை பெறப்பட்டது. தலைவர் அண்ணாமலை அவர்கள் புதுடெல்லியில் இருந்தாலும் கூட இன்றைக்கு அந்த அறிக்கையை பெற்றவுடன் காலையில் ட்விட்டரில் மதியம் மூணு மூன்று மணி வாக்கில் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் அந்த செய்தியை போட்டு இதற்கு என்ன பதில் சொல்ல போகின்றார், குறிப்பாக அமைச்சர் அவர்கள் பொறுப்பற்ற முறையில் அன்றைக்கு பேசியவர் இன்றைக்கு இது வந்து குடித்தண்ணீரில் தான் இந்த பிரச்சனை, கழிவுநீர் கலந்ததுனால தான் பிரச்சனை என்பதை அறிக்கையினுடைய விவரங்கள் வந்த பிறகு அந்த எக்ஸ் வலைதளத்தில் அவர் தன்னுடைய கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை தலைநகர் புதுடெல்லியில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் தெளிவாக ஒரு கோரிக்கை வச்சிருக்கார். இதற்கு பொறுப்பேற்று அமைச்சர் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். அதில் அவர் தலை பல்வேறு விஷயங்களை கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். நாளை அந்த பகுதியை சார்ந்த காவல் நிலையத்தில் அவர் மீது புகார் அளிப்போம், பாரதிய ஜனதா கட்சி புகார் அளிக்கும். அதே போன்று ஆளுநரை சந்தித்து அவர் ராஜினாமா செய்யவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு இந்த உயிர் பலியானதற்கு யார் பொறுப்பு? ஏற்கனவே இது சம்பந்தமாக பல்லாவரம் காவல் நிலையத்தில் அன்று இரவே நாங்கள் வந்து ஆணையர் மீது புகார் கொடுத்திருக்கின்றோம். இன்றைக்கு வரைக்கும் அது ஒரு சிஎஸ்ஆர் கூட கொடுக்கல ஆணையர். இப்போ பல்வேறு சந்தேகங்களை இப்போ ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக இன்றைக்கு அந்த பிரேத பரிசோதனை நடந்துவிட்டதாக சொல்லி அந்த உடலை எல்லாம் அந்த உறவினர்களை ஒப்படைத்து விட்டார்கள்.
பாரதிய ஜனதா கட்சியுடைய கோரிக்கையெல்லாம் அது மேற்கொண்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் மட்டுமல்லாமல் அந்த விஸ்ரா ரிப்போர்ட், அதாவது இந்த ஃபோர் தடவியல் ஆய்வின்படி இதயம், குடல், நுரையீரல் எல்லாத்திலுமே பரிசோதனை பண்ணி அந்த அறிக்கையும் எப்படியோ அன்றைக்கு நான் கேட்டபோது மூன்று மாதம் ஆகும்னு சொன்னாங்க. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், உண்மையை மறைக்க முடியாது, முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்க முடியாதுன்னு தமிழ்நாட்டில் ஒரு வாசகம் இருக்கு. அதன் அடிப்படையில் இந்த பிரச்சனையை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக உண்மையை மக்களுக்காக கொண்டு வருவதிலே நாங்கள் முனைப்போடு செயல்படுவோம். குறிப்பாக இன்று வரை அந்த பயம் அந்த பகுதி மக்கள்கிட்ட அந்த பீதி இன்னும் அடங்கலை. அமைச்சர் என்னதான் அவருக்கு மனசாட்சி என்று ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டார். அதாவது இந்த குடிநீர் தான் பிரச்சனை என்று சொன்னால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தெருவில் இருக்கக்கூடிய இருநூறு முந்நூறு பேருக்கு வந்திருக்கணும். இதெல்லாம் ஒரு பேச்சா? நடைபெற்ற சம்பவமே இன்றைக்கு வந்து அதுக்கு பிறகு மாநகராட்சியில் கேட்டால் அவங்க பல்வேறு கதைகளை சொல்கிறாங்க. ஆகவே எதுவாக இருந்தாலும் முழு பொறுப்பை அந்த குடிநீரை தந்தது மாநகராட்சி பகுதிக்கு டுவாடும் மெட்ரோ வாட்டர் டுவாடும் தான் கொடுத்துருக்காங்க. ஆகவே அரசு அதிகாரிகளா, அமைச்சர் பெருமக்களா, அல்லது இன்னொரு இதில் ஒன்று விசேஷம் என்னன்னு சொன்னால், இதற்கான அமைச்சர் வந்து அண்ணன் கே என் நேரு இதை பற்றி வாயே திறக்கல. இவர் இந்த இவர் வந்து அமைச்சர் அன்பரசன் அவர்கள் அவருக்கு அந்த துறைக்கு சம்மந்தமே கிடையாது. அவர் இதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கார் இதுவரை. அதே போல் சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பல்லாவரத்தில், தாம்பரத்தில் அடுத்த அபாயத்தை நோக்கி இந்த பகுதி மக்கள் இருக்காங்க. இந்த கடந்த இரண்டு நாட்களாக பெய்த மழையில் எங்கே பார்த்தாலும் வெள்ளம் காடாக பல்வேறு எப்போவுமே தங்கக்கூடிய சாலைகளில் வெள்ளை பகுதிகளில் வெள்ளம் தங்கி இருக்கின்றது. அதில் கழிவுநீர் கலந்து இருக்கின்றது. குறிப்பாக பல்லாவரம் பகுதியில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாவது வார்டு, இருபதாவது வார்டு, இருபத்தி ஓராவது வார்டு மக்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல் பெருங்களத்தூர் பார்வதி நகர் ப பகுதி, அதே போல் நம்ம கலைவாணி தெரு பல்லாவரத்தில் இருக்க, கட்டபொம்மன் தெரு, தாசில்தார் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் பக்கத்திலே இந்த பிரச்சனைகள் இருக்கு. ஆகவே உடனடியாக அமைச்சர் ராஜினாமா செய்தாலும் கூட சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களை இந்த இது போன்ற பிரச்சனை இந்த பகுதியில் ஏற்படாமல் காப்பாற்றுவதற்கு முனைப்போடு செயல்பட்டு மாநகராட்சி, குறிப்பாக தாம்பரம் மாநகராட்சி இந்த போர்க்கால அடிப்படையில் எங்கெல்லாம் கழிவுநீர் கலந்து இருக்கின்றதோ மழைநீரில், ஏன்னா இப்போ சாலைகளில் போனாலே தெரியும், அதிகாரிகள் வந்து கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. சாலையில் வந்து துணை முதலமைச்சர் எங்கெங்கேயோ போகிறாரு, இங்கே வந்து சுத்த சொல்லுங்கள் பல்லாவரம் பகுதியில், அவர் வரும்போது வேணால் சாலையை சரி பண்ணிவிடுவாங்க. ஆனால் இன்றைக்கு வீடியோ ஆதாரங்களை அனுப்பி வைக்கிறோம், நாளைக்கு கொடுக்க போகிறோம், காவல் நிலையத்திலும் கொடுக்க போகிறோம், தாம்பரம் மாநகராட்சியிலும் கொடுக்க போகிறோம். எந்தெந்த தெருவில் நாங்கள் எல்லாமே வீடியோ ஆதாரத்தை கையில் வச்சுருக்கோம், நாளைக்கு கொடுப்போம்.
எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு காவல்துறை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மாநகராட்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் எங்கெல்லாம் இந்த குடிநீருக்கு, ஏன்னா ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில், தீர்ப்பின் அடிப்படையில் பொது கழிப்பிடம், பொது குடிநீர் வசதி இதெல்லாம் தலையாய கடமை. இதில் தவறு நடந்தால் பப்ளிக், அதாவது பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டாலும், இழப்பீடு ஏற்பட்டாலும், அதனால் மன உளைச்சல் ஏற்பட்டாலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தான் பொறுப்பு என்பதை உச்சநீதிமன்றங்கள் பல்வேறு தீர்ப்புகளில் சொல்லியிருக்கு. குறிப்பாக நம்முடைய வேங்கைவயல் பிரச்சனையில் சொல்லியிருக்காங்க. ஆகவே விழித்து கொள்ள வேண்டும். அரசு மே கண்மூடித்தனமாக செயல்பட்டால் நிச்சயமாக அவர்களை காப்பாற்றுவதற்கு எந்த சக்தியாலும் முடியாது.